பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஐயு ஷைஇன் அக்பரு ஷஹாதா குலில்லாஹு ஷஹீதும் பைனி வ பைனக்கும். காஃபிர்கள் கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அஹ்ல கிதாபுகள் உங்களை பொய்யாக்குகிறார்கள், மறுக்கிறார்கள், அப்படி என்றால் நீங்கள் சொல்வது உண்மைதான் என்பதற்கு என்ன ஆதாரம், என்ன சாட்சி என்று கேட்டார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஐயு ஷையின் அக்பர் ஷஹாதா, சாட்சியால் மிகப்பெரியது எது, யாருடைய சாட்சி? குல் குலில்லா, அல்லாஹுடைய சாட்சியா இருக்கு. ஐ ஷஹாதத்துல்லாஹி, அல்லாஹுடைய சாட்சி தான் சாட்சிகளில் மிகப்பெரிய சாட்சியா இருக்கும். அப்ப அல்லாஹ்வே சொல்றான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இலாஹ இல்லை என்பதற்கு அல்லாஹ்வே சாட்சியாளனாக இருக்கிறான். அப்படி இருக்க வேறு என்ன சாட்சி உங்களுக்கு தேவை? குலில்லா, நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன். ஐ அர்த்தம் என்ன? ஐ ஷஹாதத்துல்லாஹி அக்பர், அல்லது அல்லாஹு அக்பர் ஷஹாதத்துன் வஹுவ ஷஹீதுன், வஹுவ போகப்பட்டிருக்கு. ஷஹீதுன், அந்த அல்லாஹ்வாகிறவன் சாட்சியாளனாக இருக்கிறான். பைனி பைனக்கும், எனக்கும் உங்களுக்கும் மத்தியிலே. ஊஹிய இலைய ஹாதல் குர்ஆன், இன்னும் இந்த குர்ஆன் எனக்கு இறக்கப்பட்டதாக இருக்கும். இது உந்திரக்கும், உங்களை எச்சரிப்பதற்காக வேண்டி. வமன் பலக, இன்னும் இந்த குர்ஆன் யாருக்கு எட்டியதோ கியாமத்து நாள் வரை அவர்கள் அனைவரையும் எச்சரிப்பதற்காக வேண்டி இந்த குர்ஆன் என் பக்கம் வஹியாக அருளப்பட்டிருக்கிறது. ஐன்னக்கும் லதஷ்ஹதூன, என்ன நீங்கள் சாட்சியம் கூறுகிறீர்களா? அன்னமா அல்லாஹி ஆலிஹத்தன் உக்ரா, நிச்சயமாக அல்லாஹ்வோடு இன்னும் மற்ற தெய்வங்களும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வங்கள் இருக்கின்றன என்று நீங்கள் சாட்சியம் கூறுகின்றீர்களா? உல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அஷ்ஹது, நான் அவ்வாறு சாட்சியம் கூற மாட்டேன். அல்லாஹ் என்று வேறு யாரும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் இல்லை, இலாஹ் இல்லை. உல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா ஹுவ இலாஹும் வாஹித், நிச்சயமாக அல்லாஹ் இருப்பதெல்லாம் ஒரே இலாஹாகத்தான்.
இன்னனி பரியும் மிம்மா துஷ்ரிக்கூன், நிச்சயமாக நான் நீங்கள் எதையெல்லாம் அல்லாஹ்வோடு இணை வைக்கின்றீர்களோ அவை அனைத்தையும் விட்டும் நீங்கியவனாக இருக்கிறேன். பரியுன்னு நீங்கியவன். அல்லதீன ஆதீனாஹுமுல் கிதாப, நாம் யாருக்கு வேதம் கொடுத்தோமோ அவர்கள் யஅரிஃபூனஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்கு அறிகிறார்கள். கமா யஅரிஃபூன அப்னாஹும், அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவதைப் போலவே தன்னுடைய பிள்ளைகளை இது என் பிள்ளை என்று எவ்வாறு தெளிவாக அறிகிறார்களோ தான் பெற்று வளர்த்த பிள்ளையை அதுபோன்று இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்பதை தெல்ல தெளிவாக அறிகிறார். அதாவது இவன் பிள்ளை இவன் மனைவிக்கு பிறந்தது, கண்கூடா பார்த்தான், இவன் அடையாளங்கள் அதில் இருக்கு, இவனை மாதிரியே மூக்கு கை, குழந்தை பிறந்தவொன்னு பார்த்தா இவனை மாதிரியே அந்த புள்ளையுடைய சாலை இருக்கு, இவனே தான் வளர்க்குறான் சின்ன புள்ளிலிருந்து. இப்ப தெல்ல தெளிவாக தன்னுடைய புள்ளை என்று எவ்வளோ தெளிவாக வழங்குறானோ அதை விட அதிகமான அடையாளங்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்பதற்கு தௌராத்திலையும் கூறப்பட்டிருக்கு, இஞ்சியிலையும் கூறப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்தா நிச்சயமா இவங்க தான் அல்லாஹ்வின் தூதர் நல்லா தெரியுது அவனுக்கு. தெரிந்தும் வேண்டுமென்று வீம்புக்கு மறுக்கிறான். ஏன்? இவர்களை நபின்னு சொல்லி ஒத்துக்கிட்ட நம்ம அந்தஸ்து என்ன ஆகிறது அப்படின்னு. அல்லதீன ஹசிரு அன்ஃபுஸஹும், யார் தங்களுடைய நஃப்ஸை நஷ்டத்திலே ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் வஹும் லா யுமினூன், நிச்சயமாக அவர்கள் மூமினாக ஆகவே மாட்டார்கள். இப்ப நல்லா தெரிந்து ஈமான் கொள்ளல, அவனுக்கு நசீப் இல்லை, தன்னைத்தானே நஷ்டத்தில் ஆக்கி கொண்டான், அதனாலதான் அவன் ஈமான் கொள்றதில்லை. ஒமன் அவலம் மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன், அல்லாஹ்வின் மீது இல்லாத ஒன்றை பொய்யாக இட்டுக்கட்டி கூறினானே அவனை விட பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? என்ன இட்டு கட்டினான்? அல்லாஹ் தாலாவுக்கு இணை இருப்பதாக, அல்லாஹ்வுடனே மற்ற தெய்வங்கள் இருப்பதாக சிலைகளை இறைவனுக்கு கூட்டாளியாக ஆக்கினானே, இது போன்ற பொய் கூறுபவனை விட பெரிய பொய்யன் யார் இருக்க முடியும்? அவ் கதபி ஆயாத்தி, இன்னும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஆகிய திருக்குர்ஆனை பொய்யாக்கினானே, அவர்களை விட பெரிய பொய்யர்கள் யார் இருக்க முடியும்? இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன்.
நிச்சயமாக அநியாயக்காரர்கள் ஒரு காலும் வெற்றி பெறவே முடியாது. யௌம நஹ்ஷுருஹும் ஜமீஅன், அந்த நாளிலே அந்த மக்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்று திரட்டுவோம். சும்ம நகூலு, திரும்ப நாம் சொல்லுவோம், லில்லதீன அஷ்ரகு, அந்த இணை வைத்தார்கள் அந்த மக்களுக்கு நாம் சொல்லுவோம், ஐன ஷுரகாவுக்கும், உங்களின் கூட்டாளிகள் எல்லாம் எங்கே? அல்லதீன குன்தும் தஸ்உமூன், நீங்கள் யாரை கூட்டாளிகள் என்று அல்லாஹ்வோடு எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ அத்தகைய உங்களுடைய கூட்டாளிகள் எங்கே? அல்லாஹ்வுடைய கூட்டாளிகள் அல்லாஹ்வுக்கு இணையானவர்கள் என்று வேறு தெய்வங்கள் சொன்னீங்களே, அந்த தெய்வங்கள்லாம் எங்கே என்று கேட்கப்படும். சும்மா லம் தகுன் ஃபித்னத்துஹும், இன்னும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வேறு எந்த விதமான மஅதிரத், அதாவது சாக்கு போக்குகளும் கிடையாது. எந்த விதமான சா எந்த விதமான சருகுதலுக்கு காரணம் கூறுவதும் அவர் கிடையாது. இல்லாரும் காலு, இவ்வாறு சொல்வதை தவிர, வல்லாஹி ரப்பினா மாகுன்னா முஷ்ரிகீன், எங்கள் ரப்பாகிய அல்லாஹ் மீது ஆணையாக மாகுன்னா முஷ்ரிகீன், நாங்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக இல்லையே என்று பொய் சொல்லுவாங்க. வந்து வேற எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டோம். எங்களா நீங்க வணங்கின தெய்வங்கள்லாம் காணமேன்னு கேட்டா, எங்க அல்லாஹ் மீது ஆணையாக நிச்சயமாக நாங்கள் இணை வைக்கவில்லை என்று அங்கே வந்து பொய் சொல்லுவாங்க. உங்களோர் நபியை நீங்கள் பாருங்கள், கைஃப கதவு அலா அன்ஃபுஸிஹிம், எப்படி அவர்கள் தங்கள் மீதே தாங்கள் பொய் கூறுகிறார்கள். துனியாவை சிறுக்க வச்சுட்டு அங்க வந்து சிறுக்க வைக்கலன்னு பொய் சொல்றாங்க. முதல்ல அன்னும் அவர்களை விட்டு மறைந்து விட்டது, காணாமல் காணாமல் போய்விட்டது. மா கானும் யஃப்தரூன், எதை அவர்கள் துனியாவில் இட்டு கட்டி தெய்வம் என்று கூறி வந்தார்கள் அவையெல்லாம் அவர்களை விட்டும் காணாமல் போய்விட்டது. மின்னும் யஸ்தமிஉ இலைக்க, இன்னும் அந்த மக்களிலே காபிர்களிலே சிலர் முனாஃபிக்குத்தனமாக உங்களிடத்திலே வந்து உங்களுடைய குர்ஆனை கேட்கிறார்கள், வசனங்களை கேட்கிறார்கள். யஸ்தமிஉ இலைக்க, உங்களிடத்திலே வந்து செவி செவிதாழ்த்தி கேட்கிறார்கள். ஆனா ஈமான் கொள்றதில்லை, வெளியே போய் மாறிடுறான். வஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன், அவர்களுடைய இதயங்களில் நாங்கள் திரைகளை ஆக்கிவிட்டோம். அவத்தியத்தன அகின்னத்தன கிளைகள், ஐ யஃப்கஹு, இந்த குர்ஆனை விளங்குவதை விட்டும் திரையை ஆக்கிவிட்டோம். ஃபி ஆதானிஹிம் வக்ரா, இன்னும் அவருடைய காது காதுகளிலே தடையை, செவிட்டுத்தனத்தை உண்டாக்கிவிட்டோம்.
வைஞரோ குல்ல ஆயத்தின், அவர்கள் எல்லா அத்தாட்சிகளை பார்த்தாலும், எத்தனையோ மோஜிசாக்களை நபி காட்டி அல்லாஹ் தன் அற்புதங்களை காட்டி அதை பார்த்தாலும் லா யுமினு லா யுமினு பிஹா, அதை கொண்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவன் கல்பு அதை ஏற்றுக்கல, கல்புல ஈமான் இல்லைங்கும் போது எத்தனை காட்டினாலும் வேஸ்ட்டு. ஹத்தா இதா ஜாவுக, உங்களிடத்திலே அவர்கள் வந்தால் யுஜாதிலூனக, உங்கள் தர்க்கம் செய்கிறார்கள் உங்களோடு. யகூலுல்லதீன கஃபரு, இந்த காஃபிரான மக்கள் சொல்லுகிறார்கள், இன்ஹாதா இல்லா அசாத்தீருல் அவ்வலீன், இன்ஹாதா இல்லா அசாத்தீருல் அவ்வலீன், நிச்சயமாக இந்த குர்ஆன் என்பது முன்னோர்களின் கட்டுக்கதைகளை தவிர வேறில்லை என்று கூறுகிறார். நம்மிடத்துல பழங்கதைகள்னு வச்சிருப்போம் நிறையா. அல்ஃப லைலா வலைலா, ஆயிரத்து இரவுகள், சிந்துபாத் கதைகள், இந்த மாதிரி பழங்கதைகளும் கொஞ்சம் இருக்கும் மக்களுக்கு மத்தியில. பழங்காலத்துல கதைகள் சொல்லிட்டு வரப்படுது. அந்த மாதிரி இந்த குர்ஆனும் பழங்கதைகள் தான், புதுசாக இது ஒன்றும் இல்லை, கட்டுக்கதைகள் தான் என்று கூறுகிறார். வஹும் யன்ஹவுன அன்ஹு, இவர்களோ மக்களை தடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போகாது, ரசூலுல்லாஹை விட்டு மக்களை தடுக்கிறார்கள். என் அவுன அனு, இன்னும் பெருமானாரை விட்டும் இவர்களும் தூரமாகி விடுகிறார்கள். மக்களையும் தடுக்கிறார்கள், இவர்களும் அவர்களை விட்டும் தூரமாகி விடுகிறார்கள். வயுஹ்லிகூன இல்லா அன்ஃபுஸஹும், நிச்சயமாக இவர்கள் தங்கள் ஆத்மாக்களை தவிர வேறு எதையும் அவர்கள் அழித்துக் கொள்ளவில்லை. வமா யஷ்உரூன், அதை இவர்களே உணரவில்லை. தனக்குத்தானே அழிவை ஏற்படுத்திக் கொள்கிறான் என்பதை அவர் உணரவில்லை. வலவு தரா, நபியை நீங்கள் பார்த்தால், இது உக்கிஃபு அலன்னாரி, நரகத்தின் விளிம்பிலே இந்த மக்கள் நிற்பாட்டப்பட்டால், ஃபகாலு சொல்லுவார்கள், யாலைத்தனா, ஃபகாலு சொல்லுவார்கள், யாலைத்தனா எங்களுக்கு வந்த கை சேதமே, யாலைத்தனா எங்களுக்கு இப்படி இருக்க வேண்டுமே, நுரத்து நாங்கள் மீண்டும் துனியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டுமே, வலா நுகத்திப பி ஆயாத்தி ரப்பினா, இன்னும் அல்லாஹ்வுடைய திருவசனங்களை கொண்டு நாங்கள் பொய்யாக்காது பூமியில வாழ வேண்டுமே என்று கூறுவார்கள். வனகூன மினல் முஃமினீன், உண்மை முஃமின்களாக ஆக வேண்டுமே, மீண்டும் துனியாவுக்கு செல்ல வேண்டுமே என்று கூறுவார்கள்.
பல், ஆனால் அவ்வாறு முடியுமாங்க? திரும்பி வர முடியுமா என்றால் முடியாது. பல் பதாலகும், அவர்களுக்கு தெளிவாகிவிட்டது, வெளி வெளிப்பட்டு விட்டது. மாகான் யுக்ஃபூன மின் கபில், இதற்கு முன்பு அவர்கள் எதை மறைத்துக் கொண்டிருந்தார்களோ அந்த ஷிர்கு, அந்த குஃபரெல்லாம் அவர்களுக்கு வெளிப்பட்டு விட்டது. மனதிலே குஃபர் ஷிர்கை மறைத்து வைத்திருந்தார்கள் சில முனாஃபிக்குகள், அதெல்லாம் அங்கே வெளிப்பட்டு போய்விடும். அல்லது துனியாவில ஷிர்கு வச்சவங்க முஷ்ரிக்கீன்கள் கியாமத்துல வந்து வெளிரங்கத்தன் வாயில உமா குன்னா முஷ்ரிக்கி நாங்களாம் ஷிர்கு வைக்கலன்னு சொல்லுவான். ஆனால் நரகத்துக்கு போனோடனே அல்லது அல்லாஹ் தாலா அவர்களை அவர் கைகால்களை பேச வச்ச உடனே எல்லா கைகாலும் பேசுது, ஷிர்கு வச்சான் ஷிர்கு வச்சான்னு சொல்லி. இப்போ அந்த இடத்துல அவன் மறைத்ததெல்லாம் வெளியாகிவிடும். பல் பதாலகும், அவளுக்கு வெளியாகிவிட்டது. மாகானு பூனமின் கபில், இதற்கு முன்பு எந்த எதை மறைத்து வைத்தார்களோ அத்தகைய எல்லா குற்றங்களும் பாவங்களும் குஃபுரு சிறுக்குகளும் வெளிப்பட்டு அவருக்கு முன் பட்டோலையாக விரிந்து கிடக்கும். வலவுருத்து, இப்போ அவங்க சொல்ற மாதிரி நம்ம துனியாவுக்கு திருப்பி அனுப்பினால் நரகத்தை சொல்றது கண்ணால பார்த்துட்டு திரும்ப பூமிக்கு வந்தாலும் இந்த ஆது இலாம லிமானுஹுவனு, அவர்கள் எதின் பக்கம் தடுக்கப்பட்டார்களோ அந்த பாவங்காரின் பக்கம் சிறுக்கு குஃபரின் பக்கம் மீண்டும் தான் செல்லுவார்கள். நிச்சயமாக. ஏன்னா அவன் கழுப்புல குஃபுரு சிறுக்கு அல்லத்தை வச்சுட்டான், திரும்ப ஈமான் கொள்ள மாட்டார்கள், மறுபடியும் குஃபர்ல தான் போவாங்க. திரும்ப வந்தாலும் சரியே, வர முடியாது, ஆனா வந்தாலும் ஈமான் கொள்ள மாட்டாங்க. வலவுருத்து, அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டால் பூமிக்கு ஆது லிமான் உருவன், எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அந்த குஃபரின் பக்கமே மீண்டும் மீளுவார்கள். இன்னஹும் லகாதிபூன், நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள். திரும்பி அனுப்பினால் ஈமான் கொள்வோம் என்று சொன்னார்களே, பொய்யர்கள். வகாலு, இன்னும் அவர்கள் சொல்லுவார்கள், காஃபிர்கள் சொல்லுகிறார்கள், இன்னஹிய இல்லா ஹயாத்துன துனியா, இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் எங்களுக்கு வாழ்க்கை, இந்த உலக வாழ்வை தவிர இன்னொரு வாழ்வு நமக்கு கிடையாது. ஒமா நஹனு பிமபூஸீன், நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடியவர்கள் இல்லை என்று துனியாவில் அந்த காஃபிர்கள் சொல்லுகிறார்கள். வலவுதரா இது உகிஃபு அலா ரப்பிஹிம், மறுமையிலே மீண்டும் எழுப்பப்பட்டு அவர்கள் தங்கள் ரப்பின் முன்னால் நிற்கும் நேரத்திலே அவர்கள் நீங்கள் பார்த்தால் நபியே மிக பெரும் விஷயத்தை பார்த்தவர்களாக ஆவீர்கள். அந்த கபர் போக்கப்பட்டிருக்கு.
காலலஹும் கால கால மலக்குகள் சொல்லுவார்கள் அவர்களுக்கு, அல்லாஹ் சொல்லுவான் மலக்குகள் மூலமாக, அலைஸ ஹாதா பில் ஹக், இதோ இந்த மறுமையை மறுத்தாயே, கேள்வி கணக்கை மறுத்தாய், இப்ப இது விளங்கிட்டியா, இது உண்மைதான் அல்லவா, இது உண்மை என்று விளங்கி கொண்டாயா என்று கேட்பார்கள். காலு சொல்லுவார்கள், பலா ரப்பினா, நிச்சயமாக எங்கள் ரப்பின் மீது ஆணையா விளங்கி கொண்டோம், உண்மைதான் என்று அறிந்து கொண்டோம் என்று கூறுவார்கள். கால அல்லாஹ் சொல்லுவான், ஃபதூகுல் அதாப, அதாவை சுவையுங்கள், பிமா குன்தும் தக்ஃபுரூன், நீங்கள் குஃப்ரு செய்து வந்த காரணத்தினாலே, அல்லாஹ் ரசூலை மறுத்த காரணத்தினாலே இப்பொழுது நீங்கள் அதாவை சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். அவ்வாறே அவர்கள் அதாவை நிரந்தரமாக கடப்பார்கள்.